நிஷா இப்போ என்ன நிஷா லைவ் போட்டு கட்டே பண்ணிட்டோம் நிஷா. இப்போ வரீங்க சிஸ்டர். நாங்கள் எயிட் தேர்ட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் லைவ்ல இருந்தோம்.
ம்.
இப்போ சும்மா போட்டோம். நாங்கள் ஒரு ட்ரிக் கண்டுபிடிச்சோம், அது பண்ணலாமான்ட்டு பார்க்கறதுக்காக, டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக லைவ் போட்டோம்.
நல்லா இருக்கேன் நிஷா. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? மச்சான் வந்துட்டாரா? டியூட்டி முடிஞ்சிச்சா அவருக்கு?
என்னப்பா முப்பத்தெட்டு பேர் லைவ் இருக்கீங்க. என்ன நிஷா தூங்கலையா? பாண்டி பாண்டி என்ன பாண்டி தூங்கலையா?
பாண்டி ஹாய், ஹலோ நிஷா, சொல்லுங்கள் சிஸ்டர்.
என்ன நிஷா லைவுக்கு வரவே இல்லை?
இன்னைக்கு ஏன் வரல? நான் எயிட் தேர்ட்டிக்கு லைவ் வருவேன்னு சொன்னேன்.
ஆ.
ஷரீஃபுல் ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டீங்களா? பாண்டி சாப்பிட்டாச்சா? பாண்டி என்ன பாண்டி தூங்கலையா? நூற்றி இருபத்தஞ்சு பேர் இருக்கிறீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க. ம். Two ninety.
Hi hello, சாப்பிட்டீங்களா நிஷா சிஸ்டர்? பாண்டி சாப்பிட்டீங்களா? பாண்டி சாப்பிட்டீங்களா? தூங்கலையா பாண்டி ப்ரோ? நான் சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்தேன், டக்குன்னு வந்துட்டீங்க. பாண்டி லைன்லேயே இருக்கிறார் போல, இப்போ எப்போ ஆன்லைன்லேயே இருப்பார் போல. Nisha hello, hello Nisha sister, சாப்பிட்டீங்களா நிஷா சிஸ்டர்? என்ன பண்ணுறீங்க? ஷரீஃபுல் பிரதர் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் நிஷா. நீ சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிட்லையா பாண்டி? ஏன் பாண்டி சாப்பிடல? சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு.
நிஷா இன்னைக்கு உன்னை ஒருத்தங்க கேட்டாங்க நிஷா லைவ்ல, நிஷா வரலையான்ட்டு.
ஆமாம், நிஷா வரலையா நிஷா வரலையான்னு கேட்டாங்க லைவில் எல்லாரும்.
ஃபேஸ் தெரியலையா? நான் தான் ஃபேஸ் வைக்கலை.
அது ஒரு இது க- இது பண்ணாருப்பா.
நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக லைவ் ஓப்பன் பண்ணேன் சிஸ்டர்.
ஆ சரி,
அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. நிஷா தங்கச்சி வந்துட்டாங்களேன்னு சொல்லி ஹாய் சொன்னேன். ஒரு நிமிஷம் யாரும் வராமல் தான் போயிடுவேன். போட்டோன்னே நீங்கள் வந்துட்டீங்க டக்குன்னு. சாப்பிட்டுட்டீங்களா? ஓகே. அக்கா அண்ணா யார் கேட்டாங்க? யார் கேட்டிருப்பா சொல்லு பார்க்கலாம். நீயே யார் உன்னை கேட்டிருப்பான்னு?
நீயே கண்டுபிடி.
சாப்பிட்டு விட்டீங்களா பாண்டி? சூப்பர். நானும் இப்போ தான் சாப்பிட்டோம். லைவ் முடிச்சோடனே சாப்பிட்டோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு வந்தோம், உட்காந்தோம் கொஞ்ச நேரம் பேசலான்ட்டு. சரி லைவ் ஒரு ட்ரிக் கண்டுபிடிச்சோம். மெசேஜ் வந்துருச்சு.
கேசவன்.
ஹாய் மாமா அக்கா. ஹாய் கேசவன்.
ஆ, சாப்பிட்டாச்சா கேசவன்?
கேசவன் என்ன நான் லைவ் போடும்போது வரவே இல்லை கேசவன் இன்னைக்கு. நீங்கள் என்னாச்சு கேசவன்?
கு- குட்டி பசங்க சாப்பிட்டானுங்களா? தூங்கிட்டாங்களா?
பசங்க தூங்கிட்டாங்களா?
சிவா வரல வரல, பத்து நாள் ஆயிடுச்சு.
சிவா லைவுக்கே வரல, பத்து நாள் ஆச்சு. சிவா என்ன ஆச்சுன்னு தெரில. சிவா நம்ம லைவ் வரதில்ல.
அட்லீஸ்ட் இது பார்த்தா கூட மெசேஜ் அனுப்புவாரு, மெசேஜ் போடுவாரு.
வீடியோ பார்த்தா தான் மெசேஜ் போடுவார்.
என்ன ஆச்சுன்னு தெரியல.
நீங்கள் பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க?
டூ தேர்ட்டி ஃபோர் எங்க வீட்டு நம்பர்.
இது என்ன நம்பரு? எங்கள் வீட்டு நம்பரும் இப்போ லைவில் இருக்கவங்க நம்பரும் ஒன்று. இரநூத்தி முப்பத்தி நாலு எங்கள் வீட்டு நம்பர்.
டூ தேர்ட்டி ஃபோர் தான் எங்க வீட்டு நம்பர்.
சிவா கேட்கல. அடுத்து யார் சொல்லி பார்க்கலாம்.
ஆ,
இத்தனை பேர் இருக்கீங்க, யாருமே லைக் பண்ணவே இல்லையா? சார் லைக்கே பண்ண மாட்டேன்றாங்கப்பா.
கமெண்ட்ஸ் பண்ணல.
நாலே பேர் தான் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. சாரி மாமா, என் அக்கா லைவில் இருந்தேன். அப்படியா? Okay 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 okay.
ஓகேப்பா.
வேறு யார் கேட்டிருப்பா? நீங்கள் சொல்லுங்கள். ஒருத்தர் தான் லைக் போட்டிருக்கு.
நீயே கண்டுபிடி நிஷா, உனக்கு தெரியும்.
நீ கண்டுபிடி நிஷா. டெய்லி லைவ்ல வர உன் கூட பேசுகிறவங்க யாருன்னு உனக்கு தெரியாதா?
உனக்கு தெரியாதா?
எந்த தம்பி கேட்டிருப்பாங்க, எந்த அண்ணன் கேட்டிருப்பாங்கன்னு. நீங்கள் தான் லைக் போட்டிங்களா? Thank you Kesavan bro, thank you.
Thank you Kesavan.
Roman, ரோமனும் இன்னைக்கு லைவ் வரவே இல்லை, என்னன்னு தெரியல நிஷா.
சாப்பிட்டாச்சா தம்?
ரோமன் ஒரு மூணு நாள் நாலு நாளாக வரல.
இல்ல, நீ முந்தா நேத்து வந்தாரு நான் காலையில சன்ரைஸ் இது பண்ண
ரோமன் இல்லை. ஓமக்காரக்கார் யூடியூப் சேனல்.
பாண்டி சேனல்.
சாப்பிட்டீங்களா மேம்? அக்கா ஆ நாங்கள் லைவ் முடிச்சோடனே ஃபஸ்ட்டு சாப்பிட்றது தான் வேலை.
ஆ, சாப்பிட்டேன் தம்பி.
சாப்பிட்டுட்டோம்.
ம், நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டைம் பதினொன்றரை ஆகுது. இன்னும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா சாப்பிட்ருங்க.
சும்மா ஒரு ஆ
வெற்றியா? ஆ கரெக்ட், வெற்றி தான் கேட்டார் sister.
correct correct.
Senthilkumar, hi Senthilkumar bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம். லைவ்க்கு வந்ததுக்கு நன்றி. ஆக்சுவலி லைவ் டைம் எங்களுக்கு இது கிடையாது.
Okay okay Nisha.
சாப்பிட்டு மெசேஜ் பண்ணு. Okay okay Nisha, okay Nisha.
Okay Nisha, இன்னுமா சாப்பிடல?
சாப்பிட்டோம் மாமா அக்கா. ஓ சூப்பர் சூப்பர். சாப்பிட்டீங்களா? பசங்க என்ன பண்ணுறாங்க கேசவன்?
தூங்கிட்டு இருப்பாங்க.
தூங்கிட்டாங்களா?
மணி பதினொன்றரை மணி, என்ன பண்றாங்க கேட்டா?
சாப்பிட நாங்கள் சாப்பிட்டோம்.
ஆ சாப்பிட்டோம் நிஷா. சாப்பிட்டேன்ப்பா.
நாங்கள் பத்து நாற்பது பத்தொம்பது லைவ் முடிச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு தான் வேலை. டூர்லாம் முடிஞ்சிட்டு வந்துட்டீங்களா வீட்டுக்கு?
ஆ வந்துட்டோம் கேசவா.
நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு வந்தோம்.
ஆ அது வண்டியில ஒரே சவுண்டா இருக்கா, லைவே போட முடியல.
லைவ் போட முடியல.
பேசுறதே சவு சுத்தமா இவர் பேசுறதே ஆ கத்தினு இருக்காங்க.
வண்டி போகிற சவுண்டு, பாட்டு சவுண்டு, உள்ள பக்கத்தில் எல்லாம் பேசிக்கின்னு விளையாடின்னு இருக்கிறாங்க.
ஒண்ணுமே கேட்கவே இல்ல.
அந்த சவுண்டு எதுவுமே கேட்கல.
இப்ப வீட்லனா ஃப்ரீயா இருக்கு. நம்ம பேசுறது கேட்கும். அது வண்டியில போறது ஒண்ணுமே கேட்கல.
அதனால தான் லைவ் போடவே இல்லை.
அதனால தான் போல.
கன்னியாகுமரி லைவ் போட்டேன் காலையில், பார்த்தீங்களா?
ஆ லைவ் போட்ட நீங்கலாம் பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போட்டாங்க. காலையில போட்டாரு. முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். நேத்தே வந்துட்டோம். இன்னைக்கு நைன் ஓ கிளாக் லைவ் போட்டோம்.
எல்லாரும் தூங்கிட்டாங்களா? Okay okay.
ம். அறுபத்தி மூணு பேர் இருக்கீங்க.
வாங்க வாங்க. அறுபத்தி மூணு பேரில் மூணு பேர் தான் சாட் பண்ணுறாங்க. பாண்டி.
அண்ணா.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். பட் ஒர்க்கில் இருந்தேன், அதான் பேச முடியல. Okay okay okay, no problem.
okay ஓகேப்பா.
First work தான்.
okay தம்பி. ஆமாப்பா, ஃபர்ஸ்ட் வேலை பாருங்க. திருச்சி.
இருங்க, லைவ் முடிச்சிடாதீங்களா? சரி. திருச்சி திருப்பாட்டூர் பிரம்மா கோயில் போ வீடியோ போடுங்க.
ஆ அது வீடியோ எடுத்தியா?
ஆ போடுறேன் போடுறேன். எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் வீடியோ எடுத்திருக்கேன்.
ஆ ஆமா சூப் பாண்டி சூப்பரா இருந்தது பாண்டி.
உங்களுக்காகவே போனேன் பாண்டி.
யாருங்க சொன்னது அந்த கோயிலுக்கு?
பாண்டி தான் சொன்னார்.
பாண்டியா?
பாண்டி.
ஆ போனோம் பாண்டி. சூப்பரா இருந்தது பாண்டி. Thank you Pandi. அங்க உள்ள போயிட்டுல அந்த ஐயர் சொன்னாரு, இதுக்கெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னா அந்த அதுக்கு அந்த குடுப்பனை இருக்கணுமா.
ஆமாம்,
அது இருந்தா தான் இந்த அந்த கோயிலுக்கு போக முடியுமா பிரம்மா கோயிலுக்கு.
யார் நினச்சாலும் வர முடியாது.
ஆ ஆக்ச் யார் நினைச்சாலும் அதான் அந்த சாமி வந்து நம்மளுக்கு அன்னைக்கு கூப்பிட்டு இருந்தா நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியுமா.
உங்களால் தான் நாங்கள் போனது.
ஆ கண்டிப்பா உங்களால தான் போகணுமே. ரொம்ப ரொம்ப நன்றி.
பாப்பா தம்பி எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க.
ரொம்ப நன்றி.
ஆ தூங்கிட்டாங்க.
ஆ தூங்கிட்டாங்கப்பா கேசவா.
பாப்பா ஒம்பது மணிக்கு தூங்கிட்டா.
ஆ இப்பதான் ப இவன் இப்பதான் ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சுட்டு படுத்தான் இவன் இப்பதான்.
ஒம்போதே கால் மணிக்கு தூங்கினா. பையன் பத்து மணிக்கு தூங்கிட்டான்.
போனோம் பாண்டி, நாங்க பார்த்தோம்.
ஹாஃப் அன் ஹவர்.
உங்களால தான் அந்த பிரம்மா கோயிலுக்கு எங்களுக்கு தெரியும். நாங்க போய் பார்த்தோம். கண்டிப்பா இன்னொரு வாட்டி தனியாவே போனோம். அது அங்க போய் ஜாதகம் கொடுக்கணுமா நம்ம ஜாதகம்.
ம்.
கொடுத்தா அவங்க சாமி கையில வச்சு ஏதோ பூஜை பண்ணி நம்ம கிட்ட திருப்பி தருவாங்கன்னா நம்ம தலையெழுத்தே மாத்திருமா.
தலையெழுத்துற மாத்திர சக்தி இருக்கான்.
நல்லா இருந்துச்சு. Thank you.
ஊர்ல இருந்து கிளம்பிட்டீங்களா? நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டேன் நிஷா.
வீட்டுக்கு வந்துட்டோம் நிஷா. நேத்தே வந்துட்டோம் நைட்டு.
நாங்கள் நேற்று நைட்டு நைட்டே வந்துட்டோம் பத்தரை மணிக்கு.
லேட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பத்தரைக்கு வந்தோம் நேத்து.
பத்தரையோ பத்தே முக்காவுக்கு நைட்டு வந்தோம்.
ஆ
வந்து ரொம்ப டயர்டு. அஞ்சு நாளாக சுற்றி இருந்தோம்ல, டயர்டு.
ஒண்ணுமே வண்டியில கேட்கவே முடியல. இவரா நினைச்சாரு உங்களெல்லாம் மிஸ் பண்றோம், லைவ்லாம் போட முடியல அப்படின்ட்டு.
ம்
எங்க ஒரே சவுண்டா இருக்கா, போட பேசுறதே கேட்க மாட்டேங்குது. அது ஷேக் ஆகாத வேற சரியா படிக்க வர முடிய மாட்டேங்குது.
ம் ம்.
ஆனா எல்லாரையுமே மிஸ் பண்ணோம்.
Shankar Narayan hi hi brother. வாங்க பிரதர், லைவுக்கு வந்ததுக்கு நன்றி.
ஹாய் பிரதர், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன பண்ணுறீங்கண்ணா? அண்ணனா தம்பியா தெரில. என்னாச்சு?
சரோ கீர்த்தி அண்ணா ஹாய். சரோ பிரதரா சிஸ்டரா தெரியல. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்ததுக்கு மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலி நாங்கள் சும்மா வந்தோம் ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக. பட் இவ்வளோ பேர் லைவ்ல வருவீங்கன்னு தெரியாது. என் live time daily eight thirty to ten. நல்லா ரெஸ்ட் எடுங்க மாமாக்கா. Thanks Kesavan, thanks Kesavan. Rest எடுக்கணும். ஆமாம். தஸ்து தஸ்து ஹாய் ஹாய் ப்ரோ. சரோ கீர்த்தி.
ஆனா எல்லாரையுமே மிஸ் பண்ணோம்ப்பா நாங்க நாலு நாளா. இவர் சொல்லின்னு இருந்தாரு அப்ப கூட லைவ் போடலாம் லைவ் போடலான்ட்டு.
ஆமாம்.
சரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டா கூட போடணும் போடணுன்ட்டு தான் அந்த லைவுக்குலாம் வந்தாரு.
சரோ கீர்த்தி எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்?
ஆனா கூட சவுண்டே சரியா கேட்க மாட்டேங்குதுப்பா.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
ஆனா ரொம்ப மிஸ் பண்ணோம் நாலு நாள் நாங்க நாங்க மிஸ் பண்ணோம் உங்க எல்லாரையுமே.
சரோ கீர்த்தி உங்கள் பேர். உடம்பு சரியில்லையா? எப்படி ஏன் சொல்கிறீங்க உடம்பு சரியில்லையான்னு கேட்குறீங்க? டயர்டாக இருக்கும்ல, அஞ்சு நாளாக வண்டியிலே சுற்றின்னு இருந்தோம்ல.
ஆ தூக்கமே இல்ல நிஷா. சுத்தமா தூக்கமே இல்ல.
ஹெல்த்து பார்த்துக்கோங்க மாமா.
திடீர்னு கூப்ட்டாங்க வாங்க அப்டி கேரளா பக்கம் எங்க தங்க எங்க தங்கச்சி அவங்க ஹஸ்பண்டு போணும்னாங்க.
பழைய குரல் இப்போ இல்லையா? தண்ணி சேஞ்ச் ஆச்சுல்ல, கேரளா தண்ணி தமிழ்நாடு தண்ணி எல்லாம், அதனால தான்.
ஆ சரவணன் யார் அது?
உங்கள் பேர் சரவணனா? சரோ கீர்த்தி ப்ரோ. என் பேரும் சரவணன் தான். சரவணன் சரவணன் சரவணன். இன்னைக்கு அக்காவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஆ
ஓகே ப்ரோ, நாளைக்கு வாங்க.
நாங்க எல்லாருமே உங்கள மிஸ் பண்ணோம்ப்பா.
நாளைக்கு எல்லாம் மிஸ் பண்ண அஞ்சு நாளாக.
ஆ சூழ்நில ஆ
லைவ் போடுறதுனால என்ன யூஸ் ப்ரோ?
ஒண்ணுமே யூஸே இல்லப்பா.
லைவ் போடுறதுனால எந்த யூஸும் இல்லை.
நல்ல ஃப்ரெண்ட், நல்ல தம்பிங்க.
உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்லாம் கிடைப்பாங்க.
ஆ
கொஞ்ச நேரம் நம்ம மைண்டு ஃப்ரீயாக பேசலாம்.
யா பேசலாம் அவ்வளோதான். இதுல ஒண்ணுமே யூஸ்லாம் இல்ல.
அதனால தான் லைவ் வராமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாருங்களேன், இந்த மாதிரி நாலு பேர் சொல்கிறாங்களா, அதுதான் நமக்கு. Okay Saravanan, okay Saravanan bro.
நாங்களும் தே ம் நாங்களும் தேடணும் என்னடா இவங்க நம்ம லைவுக்கு இவங்கலாம் வரலையே அப்படின்ட்டு.
சாப்பிட்டீங்களா சரவணன் பிரதர்? தலைவர் எங்கே?
நீங்களும் என்ன இவங்க லைவ் போடலையேன்னு பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கவங்கலாம் ஒரு லைக் போடுங்க.
அதான் நல்ல ஃப்ரெண்டு.
லைக் போட்டால் தான் எங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே பாருங்கள். ரைட் சைடில் மேலே மூணு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் வரும். லைக் பண்ணிவிடுங்க. தலைவர் எங்கே? தலைவர் ஆளே காணுமே. மாமாவை கூட மாமாவை கூட அப்பப்போ லைவில் பார்த்தோம். அக்காவை பார்க்க முடியலை.
ஆமா கேசவா. அது பக்கத்துல தான் இருந்தேன்.
அக்காவால் வர முடியல.
ஆ ஒரே சவுண்டு பசங்க பசங்கள பாத்துக்கிட்டு இருக்கணும். இப்ப வீடுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்ல. அதுங்க பாட்டு அதுங்க பசங்க டிவி பாத்துறதோ படிக்கிறதோ இருக்குங்க. இப்ப அங்கேன்னா பக்கத்துலயே வச்சுன்னு இருக்கோம் பசங்கள. பாப்பா தூங்குவா. அவள மடியிலேயே வச்சுன்னு இருந்தேன். அதனால தான் வர முடியல. சாரி. நான் கண்டிப்பா உங்க எல்லாரையுமே மிஸ் பண்ணேன் ஆனா.
Thank you நிஷா. ஒருத்தர் தான் லைக் போட்டுக்கிறீங்க, மற்றவங்களாம் லைக் போடவே இல்லை. அப்படியே லைக் போட்டுருங்க. பாண்டி லைக் போடுங்க, கேசவன் லைக் போடுங்க.
தலைவர் சரவணன். இல்ல இல்ல பாண்டிதான் தங்க தலைவர். பாண்டிதான் சரவணன்.
தலைவர் சரவணன் இல்லை, பாண்டி தான் தலைவர். எங்கள் கழக தலைவர் பாண்டி தான்.
நம்ம
Okay okay bro. Bro உங்கள் பேர் கேட்டேன், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க? சரவணன் ப்ரோ நீங்கள் எந்த ஊர்?
ம் ல- சி- சிவாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல நிஷா.
லைக் பண்ணிட்டீங்களா? சரி அக்கா, நாளைக்கு பேசலாம். ஓகேவா?
ஓகே ஓகேப்பா.
Okay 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 Kesavan, bye Kesavan bro, take care, good night.
ஆ நாளைக்கு ஆஃபீஸ்லாம் போகணும், தூங்குங்க. Good night.
Aunty like பண்ணிட்டீங்களா? மாமா நான் தான் லைக் போட்டேன் first.
Thank you thank you தம்பி.
Thank you Kesavan, thank you Kesavan, ரொம்ப நன்றி கேசவன். கேசவன் லைக் போட்டாரு, நிஷா லைக் போட்டாங்க, பாண்டி லைக் போட்டேன்னு சொல்லிட்டாரு. யாரோ மூணு பேர் பண்ணியிருக்காங்க, ஆனால் யாரோட லைக்கும் இன்னும் எனக்கு அப்டேட் ஆகலை. ரெண்டே ரெண்டு லைக் தான் அப்டேட் ஆகிருக்கு. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஓகே பாய். நாளைக்கு லைவ் எப்போ வரும்?
அதான் எயிட் தேர்ட்டி நிஷா.
நாளைக்கு லைவ் எயிட் தேர்ட்டி தான்.
எயிட் இனிமே டெய்லி தான் நிஷா லைவு. அந்த நாலு நாள் அவங்க திடீர்னு கூப்பிட்டாங்க.
இனிமேல் டெய்லி எயிட் தேர்ட்டி. ஆமாம்.
ஆக்சுவலா நாங்க போற மாரி இல்ல. அவங்க திடீர்னு வாங்க, கண்டிப்பா நீங்க போனா பசங்களுமே எங்கேயுமே கூட்டு போல அப்டின்னாங்க. இல்லனா முன்னாடி நாள் லைவ்லயே சொல்லியிருக்க மாட்டோம் நாங்க வெளில போறோம் அப்டின்ட்டு. அதான் ஒன்
சரி மாமா, அக்கா குட் நைட், தூங்குங்க, miss you.
ம்.
Thank you Kesavan, thank you.
Thank you. Okay தம்பி. கண்டிப்பா படுக்கணும்.
நீங்கள் எந்த ஊர் சரவணன் ப்ரோ? நாங்கள் சென்னை.
சென்னை சென்னையிலருந்து பேசுறோம்.
நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன், நீங்கள் எந்த ஊர் சொல்லவே இல்லையே சரவணன் பிரதர். ஓகே, ம் பாய் பாய் நிஷா. நாளைக்கு பார்க்கலாம் சிஸ்டர். நாளைக்கு எயிட் தேர்ட்டிக்கு வந்துடுங்க. முடிஞ்சால் நாளைக்கு மதியானம் கூட லைவ் போடுவேன். லைவ் போடுறதா இருந்தால் முன்னாடியே ஒரு மெசேஜ் போடுவேன், நோட்டிஃபிகேஷன் போடுவேன், பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு வருமாப்பா நோட்டிஃபிகேஷன் போட்டா வருதாப்பா? நிஷா கேசவன் வருதாப்பா நோட்டிஃபிகேஷன் போட்டா?
போய் சாப்பிடுங்க, வயிற்ற காய போடாதீங்க, நெக்ஸ்ட்டு ரெஸ்ட் எடுங்க.
வயித்த காய போடாத.
சாப்பிட்டோம் நாங்கள், ரெஸ்ட்டு தான் எடுக்கல, சாப்பிட்டோம்.
சாப்ட்டேன் நிஷா. நீ தான் இன்னைக்கு லேட்டு. இன்னைக்கு என்ன உங்க வீட்டுக்காரர் இப்பதான் வந்தாரா?
நாங்கள் எட்டரை மணிக்கு, எட்டே முக்காலுக்கு லைவுக்கு வந்தேன். பதினோரு மணிக்கு தான் வெளில வந்தேன்.
ம்.
எல்லாரும் வந்தாங்க, பேசியிருந்தாங்க.
பாலா கேட்டாங்க உன்ன. வெற்றி கேட்டாங்க உன்ன. எல்லாரும் கேட்டாங்க நிஷா வரலையா அப்டின்ட்டு.
பாண்டிக்கு
இன்னைக்கு ரோமன் கூட என்னான்னு தெர்ல வரல. ரோமனோ மகாதேவனோ.
அவங்க ஃப்ரெண்டு வந்தாங்க. மகாதேவன் அவரோட ஃப்ரெண்டு கீதா சிஸ்டர் அவங்க வந்தாங்க லைவுக்கு.
ம் ஒன்றா ஒர்க் பண்ணுறாங்களாம்.
ஒண்ணா ஒர்க் பண்றாங்களா அவங்க வந்தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புவோம். நாளைக்கு பார்க்கலாம். சும்மா ஜஸ்ட்டு ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் லைவுக்கு வந்தேன். இதில் நிஷா தங்கச்சி வந்துட்டாங்க.
ம் கேசவன் பிரதர் வந்து கேசவனு, பாண்டி இவங்கெல்லாம் ரெகுலரா நம்மளுக்கு வருவாங்க.
கா இன்னைக்கு கேசவன் வந்துட்டார், பாண்டி வந்துட்டார். இவங்களாம் ரெகுலராக வரவங்க.
அ ஹாப்பி தான்.
வந்துட்டு நான் உடனே கட் பண்ணிட்டா.
அன்னைக்கு பே மதி இப்ப நீங்க வரல. ஆனா இப்ப பேசுனது ஹாப்பி தான். கேசவன் கிட்ட, நிஷா கிட்டயும், பாண்டி கிட்டயும். ம் ஓகே பாய் நிஷா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
நான் கூட தூங்கலாம்.
தூக்கம் வருது, தூங்கலாம்.
நாளைக்கு நாளைக்கு வா நிஷா லைவுக்கு.
சாப்பிட்டு படுங்க. சாப்பிட்டு எல்லாரும் படுங்க. நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in future Bigg Boss hero. நன்றி, வணக்கம். யாரும் கோச்சிக்காதீங்க. நாளைக்கு பேசலாம். ஏன்னா முடியல, டயர்டாக இருக்குது. அஞ்சு நாள் வெளியில் சுற்றி இருந்தால் தூக்கம் வருது. Okay friends, bye.